அந்த ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போய் ரீசெண்டாக பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணாரு. அதற்கு முக்கியமான காரணம் வந்து ஐயா பவன் கல்யாண் தான். அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் கிட்ட பேசி ஏதாவது தம்பி கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னதன் காரணமாக பவன் கல்யாண் அவர்கள் விஜயிடம் பேசி இருப்பதாக ஒரு தகவல் உண்டு. விஜய் வந்து அந்த பக்கம் போனாருன்னா இவங்களுடைய கூட்டணி வந்து ஜெயிக்குமா? விஜய் தனிச்சு நின்னா இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? யாரு காதலையா பூ சுத்துறீங்க? மைன்யூட்டா நம்மளை ஏமாத்துறான். அது உளவுத்துறை கொடுத்த அறிக்கை அல்ல. நீங்க சொல்ற மாதிரி நாம் தமிழருக்கு போட்டவங்களோ, நீங்க சொல்ற திமுக போட்டவங்களோ யாருக்கு ஓட்டு போடுவாங்க? விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
விஜய்க்கோ
நீங்க என்ன சொல்றீங்க? சிறுபான்மை ஓட்டு விஜய்க்கு வராதுங்கிறீங்க. இப்ப ஏற்கனவே அவருக்கு சிறுபான்மை ஓட்டு இருந்தது, அவன் கண்மூடித்தனமா விஜய் ரசிகனா இருந்தானா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான். அது பிஜேபி இருந்தாலும் எவன் வந்தாலும் சரி. 2021 ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டுகளை பெற்ற திமுக மீண்டும் அதே ஓட்டுகளை பெறும் என்றால் அதுல என்ன பாதிப்பு இருக்கு? ஒரு பாதிப்பும் கிடையாது. மேட்டர் என்னன்னா கன்சால்டேஷன் தான் மேட்ரு. 2021 அதிமுக வாக்கு சதவீதம் என்ன? அந்த கூட்டணி வாக்கு சதவீதம் என்ன? திமுக வாக்கு சதவீதம் என்ன? 39 45. இவருக்கு 10 கூட வைங்க, எவ்வளோ?
10%.
10 கூட வைங்க, 49 50 ஆயிடுதே. அப்ப அரித்மெட்டிக் கால்குலேஷன் படி பார்த்தாலுமே இந்த பக்கம் வந்தா விஜய்க்கு இந்த பக்கம் வந்தாருன்னா இந்த அலையன்ஸுக்கு வெற்றி பெறதான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுலயும் கண்மூடித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து மதம் அதெல்லாம் பார்க்க மாட்டான். தளபதி இருக்கும்போது பிஜேபி வந்து அவன் வந்தான் தளபதி தாண்டான்னு போட்டு போயிட்டே இருப்பான். என்ன பண்ணுவீங்க? இவர்கள் பாஷையில் சொல்லக்கூடிய தற்குறி கூட்டம், கொள்கை அறிவில்லாத கூட்டம், அந்த கூட்டத்தை உருவாக்குறதுல பெரும்பங்கு உங்களுக்கு தான் இருக்குது. நீங்க அவங்கள பார்த்து தற்குறிங்கிறீங்க, சரி ரைட்டு. அவன் கண்டுக்கவே மாட்டான், போட்டு போயிட்டே இருப்பான். நீங்க கூப்பிட உட்கார வேண்டியதுதான். விஜய் போய் அங்க சேர்ந்துடக்கூடாது.
இல்லை, அதுல இன்னொரு நரேட்டிவும் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கவா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
எல்லா நரேட்டிவையும் அழுத்து விடுவாங்க ஐயா. அதான் திரும்பவும் சொல்றேன், காமு காப்பி, காமு காப்பி, கரூருக்கு முன்னு கரூருக்கு பின்னு. வணக்கம், நான் Arulmozhi Varman. தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Arulmozhi Varman அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
மிக்க நலமா இருக்கேன், நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
பவன் கல்யாணிடம் விஜய் வந்து பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு நேற்று தினத்திலிருந்து ஒரு செய்திகள் வந்திருக்கு. கரூர் விவகாரத்திற்கு பிறகு தாவேக்காவினுடைய நிலை என்ன, எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணா தவெக இந்த அரசியலை சஸ்டெயின் பண்ண முடியுன்ற கேள்வி ஒன்று எழுதுங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து பவன் கல்யாண் தரப்புல இருந்து திரு விஜய் அவர்கள்ட்ட பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸை வந்து பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள் பிரேக் பண்ணியிருக்கிறதா நான் பார்த்தேன். அவர் தான் வந்து போட்டும் இருந்தார்.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
The same time இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விவகாரங்கள் என்ன நம்ம பார்க்கும்போது, ஏற்கனவே தவெக தரப்பை அணுகி தாவேக்கால போய் சேர்ந்துடலாம், தாவேக்கால ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து அந்த திமுகவுக்கு எதிரான ஒரு வேலைகளை கூர்மைப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தாங்க.
ம்.
அதில் ஐயா பழ கருப்பையா ஒருவரும் அவரும் அடக்கம். அதை வந்து பார்த்தீங்கன்னா KS Radhakrishnan உட்பட பல பேர் வந்து ட்ரை பண்ணாங்க. அந்த ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போய் ரீசெண்டாக பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணார். அதற்கு முக்கியமான காரணம் வந்து ஐயா பவன் கல்யாண் தான்.
ம்.
அதுக்கு என்ன இடத்துல கனெக்ட் ஆகுறாங்கிறது பார்க்குற நேயர்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் கிட்ட பேசி ஏதாவது தம்பிக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னதன் காரணமாக பவன் கல்யாண் அவர்கள் விஜயிடம் பேசியிருப்பதாக ஒரு தகவல் உண்டு, ஒரு செவிவழி செய்தி உண்டு.
ஓகே.
இப்போ எதற்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பவன் கல்யாண் ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றது செய்தியாக வெளியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, செய்தி செய்தி வெளியே வருதுன்னா, நான் கூட இப்படி தான் இருந்தேன், நான் கூட இந்த மாதிரி தான் தனியாக நின்றுக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஆனால் எதிரில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தியை வீழ்த்தணும் அப்படின்னா நீங்கள் வேற ஒரு ஆளை கரம் கோர்த்து தான் ஆகணும். ஆனால் தான் சந்திரபாபு நாயுடோட கரம் கோர்த்தேன்.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்களா நான் டெபுட்டி சிஎம்மாக இருக்கேன், இன்னைக்கு பார்த்தீங்களா நான் கட்சி வளர்ந்துருக்குது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை சுவைச்சிட்டேன், என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் நாலு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி நீங்களும் வரணும்னா என்டிஏ தலைமையிலான அதிமுக தலைமையிலான இந்த என்டிஏ கூட்டணிக்கு வாங்க, வந்து சேருங்க அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கணும். அதான் சொல்லியிருக்காருன்னு நமக்கு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த அறிவுரை சரியா தப்பா, ஏற்கணுமா ஏற்கக்கூடாதா, என்ன முடிவு எடுக்கணுங்கிறதெல்லாம் விஜயிடம் இருக்குது.
ஓகே.
அதை பற்றி நாம கருத்து சொல்ல முடியாது.
ம்.
விஜய் தான் தான் எடுக்கணும்னா நம்ம சொல்ல முடியாது. விஜய் என்ன நிலைப்பாடுனா எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம என்ன சொல்லலாம்னா, எதை எடுத்தா என்ன ஆகும்னு சொல்லலாம். இந்த முறை அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு விஜய் வந்தாரு அப்படின்னா அந்த அலையன்ஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாக தெரிகிறது.
ஓகே.
ஒருவேளை விஜய் தனியாக நின்றார் அப்படின்னா அது திமுகவுக்கு சற்று வெற்றி வாய்ப்பை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே.
இப்படிங்கிறதா யதார்த்தமான காமன் மேன் மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. இதை தான் நீங்க எவ்வளவு பெரிய பிரசாந்த் கிஷோரா இருந்தாலும் நினைக்க முடியும். வேற எல்லாம் சூத்திரங்களை மாற்றவே முடியாது.
ம்.
A plus B the whole square is equal to A square plus B square plus 2ab தான். யார் வந்தாலும் சரி, அதை மாற்ற முடியாது. அப்போ இதுவும் அதே மாதிரியான ஒரு சூத்திரம் தான், தேர்தல் சூத்திரம். இந்த arithmetic and chemistry work out ஆகிறது எப்படி போய் நிற்கும் அப்படிங்கிறது, அதை என்ன முடிவெடுத்தா எப்படி மாறுங்கிறது விஜய் கையில தான் இருக்குது.
ஓகே.
ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா தம்பி, கரூருக்கு முன் கரூருக்கு பின்னு மாறி போச்சு.
ஆமாம்.
காமு காப்பின்னு மாறி போச்சு. இப்படி கிமு கிபின்னு இருக்கிற மாதிரி காமு காப்பி. அப்போ இதுக்கு பிறகு விஜயால சஸ்டெயின் பண்ண முடியும், கட்சியை நடத்தணும், கட்சியில் நமக்கு வந்து தொண்டர்கள் தொடர்ச்சியாக நிலைக்கணும், நமக்கு பாதுகாப்புக்கு யாராவது வேணும்னு நினைச்சாரு அப்படின்னா அவர் அங்கே போய் சேரணும்.
ஓகே.
அதுதான் அவங்களோட எதிர்பார்ப்பும். அதுதான் அதிமுக வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து பரீட்சைக்கு போகும்போது எக்ஸாம்பிள் தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள் கூட இருக்கணும் அப்படிங்கிறாரு ஐயா உதயகுமார்.
ம்.
தனியாக என்னன்னா திமுக அவர் அழிச்சிரும், அவர் பாதுகாப்புக்கு இங்கே தான் வரணுங்கிறாரு.
ஆமாம், ஆர்பி உதயகுமார் தெளிவாகவே அந்த ஸ்டேட்மெண்ட்டே சொன்னார்.
அப்போ என்னன்னா அவங்க விரும்புறாங்கன்னு வெளிப்படையாக தெரியுது.
ம்.
ஒரு 70% ஆஃப் வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
இன்னும் 30% தான் அவர் ஒத்துக்க வேண்டியதுக்கான பாக்கின்னு சொல்கிறாங்க.
ஓ!
அதை ஒத்துக்கிட்டு அவர் வந்தாருன்னா அவர் டெபுட்டி சிஎம் கொடுக்கலாம். இப்போ அவருக்கு டெபுட்டி சிஎம் கொடுத்தா மற்றவங்க என்ன கேட்பாங்கன்றது இதெல்லாம் பெரிய சிக்கல்கள் இருக்குது. அப்போ அதெல்லாம் ஒத்துப்பாரா இல்லையாங்கிறது தெரியல.
ஓகே.
அப்போ அப்படி ஒத்துக்கிட்டு போனாருன்னா என்ன ஆகும், போகலைன்னா என்ன ஆகுன்னு தாண்டி இன்னைக்கு தவெக நிலைமை என்ன? இன்னைக்கு கிரவுண்டுக்கு வந்திருக்கிறாங்களா, வேலை பார்க்குறாங்களா, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இது அரசியல் கட்சி தானா? அவருக்கு பின்னாடி இருக்கிற, ஆனால் ஒன்று சொல்கிறேன், இதன் பிறகு விஜய் ஒரு வேளை அரசியலை விட்டு போனாலும் கூட அந்த ஓட்டு முழுக்க அதிமுக அந்த கூட்டணி தான் போய் சேரும். இவர் வரலனா கூட அந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு மனநிலையை வந்து கன்சால்டேட் பண்ணி வச்சிருக்கிறாரு திமுகவுக்கு எதிராக.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் எல்லா கூட்டத்திலையும் பாருங்க, தொடர்ச்சியாக திமுக எதிராக தான் பேசினார் அவர். இப்போ திமுகவுக்கான எதிர்ப்பு மனநிலையை நல்லா உருவாக்கி வச்சிருக்கிற விஜய் அவர்கள் என்ன பண்ணுவார்?
ம்.
அது திமுக தோக்கணும்னு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது விஜய் கையில தான் இருக்குது.
ஓகே.
இப்போ விஜய் எடுக்கிற முடிவு தான் அதில் நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ஒருவேளை விஜய் வந்து நம்ம அதிமுகவோடையோ இல்லை யாரோடையோ போக வேணாம், தனிச்சு நிற்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்தாருன்னா தவெக ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது அவங்களோட சொந்த தனிப்பட்ட முடிவு தானே. அது அவங்க அடுத்த கட்டத்துக்கு கூட போக முடியுமே, யார் முடியாதுன்னு சொன்னது?
ம்.
பல தனிச்சு நிற்கிறாங்க. எனக்கு திமுக ஜெயிக்கிறது தோதல் ரெண்டாவதுங்க, நான் என் கட்சியை வளர்க்கணும், நான் தனிச்சு நிற்பேன்னா நிற்கட்டும்.
ஓகே.
ஏன் seeman அவர்கள் நிற்கலையா? தனிச்சு தான் நிற்கிறாரு, கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறாரு, கட்சியை வளர்த்து வச்சிருக்கிறாரு.
ம்.
இப்போ விஜய் உள்ள பூந்துட்டாரு, அவர் தனிச்சு நின்னாருன்னா அவருக்கு தான் பாதிப்பு ஏற்படும்னு நினைக்கிறாரு. அப்போ தனிச்சு நின்று கட்சியை வளர்த்த வரலாறு தமிழ்நாட்டில் உண்டு. அதை விஜய் முயற்சி பண்ணா தப்பு ஒன்றும் கிடையாது.
ஓகே.
விஜய் முயற்சி எடுக்கலாம். அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா என்ன வேணா ஆகலாம். 10% 15% வாங்குவாருன்னு சொல்கிறாங்க. அது கூட கீழேயும் வாங்கலாம், மேலேயும் வாங்கலாம். ஆனால் அடுத்த 5 ஆண்டுக்கு கட்சி நடத்தணும். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி நீங்கள் நடத்தணும். மக்கள் நீதி மய்யம் இன்னைக்கு எப்படி வந்து திமுகவினுடைய ஒரு கரைந்து போன அணியாக மாறி இருக்கிறதோ, அப்படியான ஒரு அணியாக நாளைக்கு நீங்கள் எங்கேயாச்சும் போய் மாறிடுவீங்க அல்லது மாறக்கூடாது அப்படின்னா திறமையான, நேர்த்தியான, சாமர்த்தியமான முடிவு எடுக்கக்கூடிய திறன் ஐயா விஜய் அவர்களுக்கு வரணும்.
ம். ஓகே.
இப்போ என்ன பெரும்பாலும் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது அவருடைய ஃபாலோவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைப்பால் ஊட்டப்படலை. இன்னும் கொள்கைப்பால், அறிவுப்பால், தத்துவப்பால் ஈர்க்கவும் படலை, ஊட்டவும் படலை. அப்போ அவங்களுக்கு இன்னைக்கு தேவை இவங்க சொல்கிற மாதிரி திமுக வீழ்த்தணும், திமுகவை தோற்கடிக்கணும். அப்போ நம்ம இன்னைக்கு அதிமுக கூட போய்ப்போம்.
ம்.
அதிமுகவுக்கும் சரி எங்களுக்கும் சரி பிஜேபியோட கொள்கை உடன்பாடெல்லாம் கிடையாது. நாங்கள் இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக திமுகவை தோற்கடிக்கணுறதுக்காக ஒன்று சேர்ந்துருக்கிறோம். வாருங்கள் இளைஞர்களே, நாம திமுகவை வீழ்த்துவோம்னு அவர் கூட்டுவார், பேசுவார்.
ம்.
அப்படி பேச தெரிஞ்சது, அதை புரிஞ்சுக்க தெரிஞ்சது, அதை கன்வின்ஸ் பண்ண தெரியுது அப்படின்னா அவர் அந்த கூட்டணியில போய் சேர்ந்து வெற்றி பெற வாய்ப்புகள் நிறைய அதிகம்.
ஓகே சார், அப்படி போனால் உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லியிருக்கு, விஜய்க்கு விழக்கூடிய மைனாரிட்டி வாக்குகள் எல்லாமே வந்து திமுகவுக்கு கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
அதனால என்ன ஆகும்?
மீண்டும் திமுக வெற்றி பெறதுக்கான ஒரு வாய்ப்பு.
2021 யார் ஜெயிச்சது?
திமுக.
அவங்க எப்படி ஜெயிச்சாங்க?
மைனாரிட்டிஸ் ஓட்டை வச்சு ஜெயிச்சாங்க.
அப்போ யாருக்காவது ஓட்டு விழுந்துச்சா? யாருக்கும் வேலை தானே? இல்லை, நான் கேட்கறது உங்களுக்கு புரியுது இல்லை?
புரியுது.
21 திமுக ஜெயிச்சது, எல்லா மைனாரிட்டி ஓட்டு யாருக்கு போச்சு?
திமுக தான் போச்சு.
திமுகவுக்கு போச்சு. இப்போ 2026 எல்லா ஓட்டு யாருக்கு போகுன்றீங்க? யாருக்கு போகுன்றீங்க?
இல்லை, விஜய் தனிச்சுன்னா விஜய்க்கு ஒரு பகுதி போக வாய்ப்பு இருக்கு.
விஜய் தனிச்சு நின்னா திமுகவுக்கு இப்போ பாதிப்புன்றீங்க. விஜய் இங்கே போனாருனாலும் அங்கே எல்லா ஓட்டு கன்சாலிடேட் ஆகுன்றீங்க.
ம்
ஏற்கனவே கன்சாலிடேட் ஆகி தானங்க இருக்கு 21லயும். மைன்யூட்டாக நம்மளை ஏமாத்துறான். அது உளவுத்துறை கொடுத்த அறிக்கை அல்ல, அது திமுக கொடுத்த ஒரு அறிக்கை தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்
மைன்யூட்டாக ஏமாத்துறாங்களாமா, நம்ம காலை பூ சுத்துறாங்களாமா. அதாவது விஜய் வந்து அந்த பக்கம் போனாருன்னா இவங்களுடைய கூட்டணி வந்து ஜெயிக்குமா? விஜய் தனிச்சு நின்னா இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? யாரு காதலையா பூ சுத்துறீங்க? ஏங்க, அடிப்படை அரசியல் அரிச்சு ஓடி தெரிஞ்சவங்க கூட தெரியுங்க, விஜய் தனிச்சு நின்னாலும் திமுகவுக்கு பாதிப்பு தான், விஜய் அங்கே போய் சேர்ந்தாலும் திமுகவுக்கு பாதிப்பு தான்.
இல்லை, விஜய் அங்கே இருந்தாலுமே
இதான் யதார்த்தமான உண்மை. விஜய் 2021 என்ன பண்ணாரு? கருப்பு சிவப்பு சைக்கிளில் போனார். என்ன சிக்னல் கொடுக்குறாரு? மக்களே திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, நம்ம பிஜேபிக்கு எதிரான ஆட்கள். ஒட்டு மொத்த விஜய் ரசிகர்கள் போய் திமுக தான் ஓட்டு போட்டான்.
இல்லை, அவங்க நாங்கள் நாம் தமிழருக்கு போட்டோம்னு சொல்கிறாங்களே.
பாதி பேர் போட்டிருப்பான், பாதி பேர் திமுகவுக்கு போட்டிருப்பான். ஜெயிக்கிற கட்சிக்கு போடுவேன் ஐயா அப்படின்னு இருப்பான். அந்த மாதிரி தான் மனநிலையில் இருக்கிறாங்க. நான் வந்து அதை ஆதரிக்கிறேன். நம்ம மனநிலையில் இருக்கிறான். அப்போ அப்படியே போட்டிருப்பான். இப்போ ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி நாம் தமிழருக்கு போட்டவங்களோ, நீங்கள் சொல்ற திமுக போட்டவங்களோ யாருக்கு ஓட்டு போடுவாங்க? விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
விஜய்க்கோ.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சிறுபான்மை ஓட்டு விஜய்க்கு வராதுங்கிறீங்க. இப்போ ஏற்கனவே அவருக்கு சிறுபான்மை ஓட்டு இருந்தது. அவன் கண்மூடித்தனமாக விஜய் ரசிகராக இருந்தானா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான். அது பிஜேபியாக இருந்தாலும் எவன் வந்தாலும் சரி. 2021 ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டுகளை பெற்ற திமுக மீண்டும் அதே ஓட்டுகளை பெறும் என்றால் அதில் என்ன பாதிப்பு இருக்கு?
ம்
ஒரு பாதிப்பும் கிடையாது. மேட்ரு என்னன்னா கன்சால்டேஷன் தான் மேட்ரு.
ஓகே.
ஆன்டி டிஎம்கே எல்லாமே ஒரு இடத்துல சேரும்போது அவன் ஈஸியாக வெற்றி பெறதான வாய்ப்பு அதிகம்.
ம்
2021 அதிமுக வாக்கு சதவீதம் என்ன? அந்த கூட்டணி வாக்கு சதவீதம் என்ன? திமுக வாக்கு சதவீதம் என்ன? 39, 45.
ம்
இவருக்கு 10 கூட வைங்க, எவ்வளோ?
10%.
10 கூட வைங்க, 49, 50 ஆயிடுதே. அப்போ அரித்மெட்டிக் கால்குலேஷன் படி பார்த்தாலுமே இந்த பக்கம் வந்தால் விஜய்க்கு இந்த பக்கம் வந்தாருன்னா இந்த அலையன்ஸுக்கு வெற்றி பெறதான வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
இல்லை, அதுக்குன்னு உளவுத்துறையோட அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம புறந்தள்ளிட்டு பேச முடியாது.
அது உளவுத்துறை ரிப்போர்ட்டே இல்லைங்கிற நீங்க உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லிட்டே இருக்கீங்க. உளவுத்துறை ரிப்போர்ட்டே கிடையாது தம்பி.
ம்
உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் அப்படி வராது. அது யாரோட ரிப்போர்ட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை, நம்ம இல்லை பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா விஜய் தனியாக நிற்கிறப்போ மைனாரிட்டிஸாக இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம்ஸோட ஓட்டு விஜய்க்கு போகலான்றது அவங்களுடைய கண்ணோட்டமாக இருந்திருக்கும். பாஜகவோட ஒரு போகிறப்போ எப்படி அவங்க அங்கே போடுவாங்க?
சரி, போட வேணாம், அவங்க போட வேணாம். அந்த ஓட்டு எங்க போகும்?
திமுகவுக்கு தான் சார் போகுது.
ஏற்கனவே திமுக தானே அந்த ஓட்டை வச்சிருக்கிறாங்க.
ம்
இப்ப இவர் இந்த பக்கம் சேர்ந்து நிற்கிறாருல்ல, சேர்ந்து நின்னா எப்படி வந்து திமுகவுக்கு சாதகம்னு சொல்றீங்க சொல்லுங்க?
சேர்ந்துன்னா எப்படி சார் சாதகம்? ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற ஓட்டை வச்சுக்கிட்டு அந்த ஓட்டு உனக்கு விழாதுன்னா என்னடா, என்ன யாரை ஏமாத்துறீங்க? உங்ககிட்ட தான் அந்த ஓட்டு தான் வச்சிருக்கிறீ, நீ ஏன் வச்சுக்க ராஜா, மகராசனா இரு.
ம்.
ஆன்டி டிஎம்கே ஓட்டுலாம் உடனே கன்சாலிடேட் ஆகுதுன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ அதை பேசாத, சிறுபான்மை வாக்கெல்லாம் போயிரும்னு பேசு. நீ தான் வச்சிருக்கே ராஜா ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டுகளை தான்.
ம்.
உங்கள்கிட்ட ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டு இருக்குதா இல்லையா சார்?
ஆமா.
கிறிஸ்டியன்ஸு இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டு தானே சார் போட போகிறாங்க. நீங்கள் ஏற்கனவே ஓட்டு வாங்கி வச்சுட்டீங்க, ரைட்டு.
ம்.
இப்போ விஜய் வரா, அப்படி விஜய் தனிச்சு நின்னா அந்த ஓட்டெல்லாம் அவருக்கு போயிடும், அதனால திமுகவுக்கு நீங்கள் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஓகே. ஓகே.
விஜய் அங்கே போய் சேர்ந்தா எப்படி பாதிப்பு இல்லைன்னு சொல்ற? ஆன்டி டிஎம்கே ஓட்டா கன்சல்டேட் ஆகும்போது என்ன ஆகும்?
ம்.
சிறுபான்மை எவ்வளோ சார் பர்சன்டேஜ் இருக்கு சொல்லுங்க சார்?
ஒரு 10 to 15 இருக்கலாம்.
20% சார்.
ம்.
20 அதிகபட்சம் நான் சொல்கிறேன், 18 தான் அதிகபட்சம். நீங்கள் 20 கூட. ஆனால் நீங்கள் வந்து எலெக்ஷன் வரும்போது நீங்கள் 15 தான் போடுவாங்க.
ம்.
15 நீங்கள் கழிச்சிருங்க, 15 கழிச்சிருங்க. மற்றவெல்லாம் கன்சல்டேட் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ம்.
அதுலேயும் கண்மூடித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மதம் அதெல்லாம் பார்க்க மாட்டான். தளபதி இருக்கும்போது பிஜேபி வந்து அவன் வந்து நான் தளபதி தாண்டான்னு போட்டு போயிட்டே இருப்பான். என்ன பண்ணுவீங்க? இவர்கள் பாஷையில் சொல்லக்கூடிய தற்குறி கூட்டம், கொள்கை அறிவில்லாத கூட்டம், அந்த கூட்டத்தை உருவாக்குறதுல பெரும்பங்கு உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் அவங்கள பார்த்து தற்குறிங்கிறீங்க, சரி ரைட்டு. அவன் கண்டுக்கவே மாட்டான், போட்டு போயிட்டே இருப்பான். நீங்கள் கூப்பிட உட்கார வேண்டியதுதான்.
ஓகே.
அப்போ என்னன்னா அதை மடைமாற்றணும். விஜய் அங்கே போயிடக்கூடாது, விஜய் போய் அங்கே சேர்ந்துடக்கூடாது.
இல்லை, அதில் இன்னொரு நரேட்டிவும் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கவா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
எல்லா நரேட்டிவையும் அழுத்து விடுவாங்க ஐயா. அதான் திரும்பவும் சொல்றேன், காமு காப்பி, காமு காப்பி, கரூருக்கு முன்னு கரூருக்கு பின்னு நிறைய மாறிடுச்சு தம்பி.
ம்.
நீங்க வந்து 96 எலெக்ஷன் எல்லாரும் உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. ஐயா மணியர்கள் கூட படத்துல பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
யாருமே எதிர்பார்க்கல கலைஞர் கருணாநிதி மீண்டும் ஆட்சிக்கு வருவாருன்னு, யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் வைகோ போயிட்டாரு, கட்சி உடஞ்சுது, இந்த பக்கம் ஜெயலலிதா அம்மா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, சூப்பரான அலையன்ஸு, ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. திடீர்னு வந்தாருங்க ஐயா மூப்பனார் வந்தாரு, ரஜினிகாந்த் வந்தாரு, ஆ ஊன்னு ஆட்சி டக்குன்னு ஜெயிச்சிட்டாங்க. 4 இடம் தான் ஜெயிச்சது அதிமுக, ஸ்வீப் அடிச்சது திமுக. எந்த விதமான சமிக்ஞைகளுமே இல்லை.
ம்.
திடீர்னு ஸ்வீப் அடிச்சாங்க. எப்படி அடிச்சாங்கன்னு யாருக்குமே தெரியாது. யாருக்கா தெரியுமா? உளவுத்துறை கணிச்சதா அதை? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளவோ உளவுத்துறை தகவல்களை வந்து ஹார்டு தகவல்கள் நமக்கு தெரியும். இது வந்து திமுகவுக்கு வேலை பார்க்கக்கூடிய பாஜகவுடைய ஒரு முகம் இந்த வேலையை பார்த்துருக்கிறான்னு செய்திகள் வருது. நான் உறுதிப்படுத்தாதனால பேரை சொல்ல விரும்பல.
ஓகே.
திமுகவுக்காக வேலை பார்க்குற பாஜகவுடைய முக்கிய புள்ளி வெளியிட்ட ஒரு உளவுத்துறை தகவல்.
ஓகே. சரி, இப்போ இன்னொரு விஷயமும் இருக்கு. விஜய் வந்து என்டிஏவோட சேர்ந்து ஒருவேளை என்டிஏ அப்பவும் வெற்றி பெறலன்னா விஜய் கட்சிக்கே அது ஒரு பெரிய லாஸ் இல்லையா?
இல்லை, என்ன இது நடந்துச்சுன்னா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம் எனக்கு தெரியாது. இல்லை, நடக்குமா நடக்காதான் எனக்கு தெரியாது. நான் என்னுடைய கணிப்பை தான் சொல்ல முடியும்.
ம்.
தோத்தாங்கன்னா ஆமாம் தோத்தாங்கன்னு சொல்லிட்டு போக போகிறேன். ஆமாங்க திமுக ஆட்சி மேலே மக்களுக்கு வெறுப்பு இல்லைங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொள்கையாக இல்லைங்க, உங்களால் தோக்கடிங்கன்னு சொல்லிட்டு போக போகிறேன், அவ்வளோதானே.
ஏன்னா கூட்டணி வைஸ் அவங்க இவங்களை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கல்ல திமுக.
திமுக கூட்டணிக்குள்ள காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, இவங்க ஒட்டுமொத்த பேரோட வாக்கு வங்கி எவ்வளோ?
ஓகே. ஒரு 10% இருக்கலாம்.
இங்க விஜய்க்கு எவ்வளோ வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க
10 to 12 சொல்றாங்க.
10 to 12 சொல்றாங்க. சில பேர் 15ங்கிறாங்க.
ஓகே.
4 கட்சி சேர்ந்து 10ங்கிறதும் ஒத்த கட்சி சேர்ந்து 15ங்கிறதும் எது பெருசு?
ஓகே.
இப்போதான் பெருசு. அப்போ இங்கே தான் நீங்க வாக்கு வங்கி ரீதியாக தான் பார்க்கணுமே ஒழிய கட்சிகள் எண்ணிக்கை ரீதியாக பார்க்கக்கூடாது.
ஆனா அது ஒரு கொள்கை கூட்டணி, இது ஒரு பொருந்தாத கூட்டணி அப்படின்னு.
இவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, திமுக வீழ்த்தணும். அது கொள்கைன்னு என்ன கொள்கை இல்லை தான், நோக்கம் அது.
ம். ம்.
எப்போதுமே அரசியல்ல கூட்டணிங்கிறது கொள்கைக்காகலாம் உருவாகிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இவங்க ஒன்றும் அப்படியே முழுமையான கொள்கை கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. ம்.
என்ன கொள்கை வச்சிருக்கிறீங்க? திமுக வந்து தூய்மை பணியாளர்களை அடிச்சு வரட்டும், விசிகா போய் அந்த பலனுக்காக நிற்கும், கடைசியில் ஒண்ணுமே நடக்காது. நீ கொள்கை கூட்டணியா?
ஓகே.
நீங்க கொள்கை கூட்டணியா? சாதி பேரை தூக்குன்னு ஒரு நாள் ஜீவோ போடுவ, சாதி பேரை ஞாயிறுன்னு வெயிட்டு ஜீவோ போடுவ, நீ கொள்கை கூட்டணி. என்ன கொள்கை வச்சிருக்கிற நீ? முதல்ல கொள்கை கொள்கைன்னு பேசுறதுக்கு உங்ககிட்ட ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது, தத்துவமும் கிடையாது, காலாவதியான தத்துவத்தை வச்சிருக்கிற. அதனால நம்ம தோத்து போயிட போறோங்கிற அச்சத்துல வர்றவனா தற்குறின்னு சொல்றது, கேவலப்படுறது, இழிவுபடுத்தி பேசுறதுங்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. இது கொள்கை கூட்டம்லாம் ஒன்றும் கிடையாது என்னை கேட்டீங்கன்னா.
ம்.
சரி, அவங்களுக்கு இருக்கிற ஒரு கொள்கை என்ன? அது வருவோம். ஒரு நோக்கம் என்ன? Anti BJP.
BJP.
இவனுக்கு ஆன்டி டிஎம்கே, அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. நோக்கம் தாங்க இங்கே மேட்ரு, இலக்கு தான். டார்கெட் என்ன? பிஜேபி ஒழிக்கணும். டார்கெட் என்ன? திமுக ஒழிக்கணும். இதுதான் உங்களுடைய டார்கெட். அப்படி பேசுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
சார் கொள்கை கூட்டணி சார், ஒரு கொள்கை வெங்காயமும் கிடையாது. பெரியார் சொன்ன மாதிரி உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஒண்ணுமே இல்லாததுதான் இவங்க சமூக நீதி திராவிடங்கிறதெல்லாம். உரிக்க உரிக்க அது ஒண்ணுமே இருக்காது, வெங்காயம் அது. பெரியார் சொன்னது அதுக்காக தான் சொன்னார் வெங்காயம்னு. அப்போ அவங்கள பார்த்தா நம்ம சொல்லணும். அதனால அதை கொள்கை கூட்டணின்னு நான் நினைக்கல. அவங்களுக்கு இருக்கிற டார்கெட் என்ன? Anti BJP. இவங்க இருக்கிற டார்கெட் என்ன? Anti DMK. மோதிப்பாரு, எவன் சேர்ந்தா என்ன, நான் தானே வெற்றி பெறும்னு சொல்லிட்டு போங்க, மெகா கூட்டணி அமைந்தாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சே வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறை தகவல் வருது, சேர்ந்தாலும் வீழ்த்த முடியாதுன்ட்டீங்களே, சேர்ந்தா ஏன் பாதிப்பு இல்லைன்னு ஏன் சொல்ற? அதான் அங்கேயே சொல்லிட்டீங்களேப்பா. அப்புறம் உளவுத்துறை வேற தகவல் சொல்லுது. சும்மா பேசி பார்க்குறாங்க விஜய் போயிடக்கூடாது அப்படின்னா. நான் தான் சொன்னேன் 70% முடிஞ்சு போச்சு, இன்னும் 25% தான் இருக்குது, 30% தான் இருக்குது கிட்டத்தட்ட.
ம். விஜய் என்டிஏவோட போறது 70% முடிஞ்சுச்சு.
அப்படிதான் செய்திகள் வருது.
ஓகே.
நான் அதை ஆதரிக்கிறேன் எதிர்க்கிறாங்கலாம் எனக்கு அதில் எந்த விதமான கருத்தும் கிடையாது.
Okay. ஓகே.
ஏன்னா விஜய் அரசியலில் நான் வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது அவரோட அரசியலில்.
Okay.
அதனால் அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை ஓட்டா மாத்திரம் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அது பிஜேபி ட்ரை பண்ணும், அதிமுக ட்ரை பண்ணுவாங்க. அதை பண்ணிட்டு போட்டோம், அதை பொலிட்டிக்கலாக விஜய் ஃபேஸ் பண்ணட்டும், நமக்கு அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஓகே. ஓகே.
நீங்கள் வந்து அவர் ஆன்டி பிஜேபின்னு சொன்னார், இப்போ போய் சேர்ந்துட்டாரு, அதெல்லாம் மக்கள் கண்டுக்கவே மாட்டான், தூக்கி போட்டு போயின்னே இருப்பான்.
ம். கண்டிப்பா.
ஏங்க திமுக தொகுதின்னு போய் சேர்ந்துருங்க போங்க அப்படின்றவான்.
ஓகே.
நீங்கள் உருவாக்கலையா காமன் மினிமம் ப்ரோக்ராம் உருவாக்கல? அப்பெல்லாம் உங்களுக்கு பிஜேபி புனிதமான கட்சி ஆயிடுச்சா? நீங்க போய் அந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட இடத்துல திமுகவோட ஆட்கள் போய் முன்னாடி நின்று அவங்களுக்காக நீங்க வருஷக்கடை நிக்கல. அது ஒரு உள்மாநில பிரச்சனைன்னு ஐயா கருணாநிதி பேசல. ஐயா வைகோ என்ன பேசினாருன்னு தெரியாதா யாருக்கும்? நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற புள்ளி வைகோ என்ன பேசினாருன்னு தெரியாதா? இப்போ இவங்களுக்கு வந்தா ரத்தம் அவங்க தக்காளி சட்னிலாம் பேசாதீங்க. போய் சேர்ந்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு வேலையை பாருங்க.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு பயம், ஐயோ போய் சேர்ந்தா நம்ம ஆட்டம் கலைஞ்சிருமேன்னு பயப்படுறீங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
மிக்க நன்றி.